Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் நவீன்.
வணக்கம் மொபின்.
ம்.
இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகளை பார்ப்போம் என்றால், உள்ளூராட்சி தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உச்சம்.
தேர்தல் என்றாலே பாதுகாப்பு உச்சம் தானே.
அது சரியா?
அது சரிதானே. அடுத்தது
வாக்களிப்பு நிலையங்களில் கட்டுப்பாடுகள் மிக இறுக்கம்.
வாக்களிப்பு நிலையம் என்றாலே கட்டுப்பாடு தானே. ஓகே,
அது சரி. மேர்வின் சில்வாவுக்கு நீடிக்கப்பட்ட மறியல்.
இன்னும் ஆளுக்கு என்ன பிரச்சனையா?
அவன் வந்து ஒரு அரச காணியை வந்து தனியாருக்கு வந்து விற்றிருக்கிறார்.
ஆ, முன்னாள் அமைச்சர் என்ன மேலும்?
ஓ, அரச காணியை போலி ஆவணங்களை தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்ததாக கூறப்பட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைதானார்.
ஓ ஹா ம் முன்னாள் அமைச்சர்கள் அதிகமாக இப்ப கைது செய்யப்படுகிறார்கள் என்பது வந்து
அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர். அவர் கொஞ்சம் கேஸ் போய் இப்போ கொஞ்சம் வழக்க நீடிச்சிருக்கிறாங்க.
ம் அதான் நீடிச்சிருக்காங்க.
பயணப்பையில் கசிப்பு, சந்தேக நபர் கைதானார்.
ஆ, ஒரே கசிப்பு அது என்ன, அது கீழே ஒன்று இருக்கு, என்னது?
கணேசபுரத்தில் திருடப்பட்ட முப்பத்தி ஐந்து பவுன் நகைகள் மீட்பு.
ஓ, ஆனா இப்போதைய போலீஸ்ல வந்து அதிகமாக செயற்படுறார்கள் கடந்த முறையோட.
நெலுக்குளம் போலீசார் அதிரடி. கொஞ்சம்
இப்ப அந்த கசிப்பு விற்கிறார்கள், அது இதுல கைது செய்கிறார்கள், லஞ்சங்கள் ஊழல்கள் அது அப்படியான விஷயங்களும் கைது செய்கிறார்கள்.
கைது செய்கிறார்கள். அந்த ம்
ஆனா எங்களுடைய ஆட்களும் கொஞ்சம் திறமையான ஆட்கள் தானே.
திறமையான
என்னத்துல வச்சது பயணப்பையில் கசிப்பு, டெக்னிக்கா மூவ் பண்றேன்.
டெக்னிக்கா மூவ்.
ஆஹ் அடுத்தது
அடி காயங்களுடன் ஆணின் சடலம். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பச்சை புல்மோட்டை ஏரி பகுதியில் ஆணொருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
அதிகமாக வந்து அந்த வடகிழக்குலையும் அந்த முக்கியமா வன்னி பிரதேசங்களை வந்து அந்த குளங்களுக்கு விழுந்து சனங்கள் சாகிறது, மற்றது வந்து மர்மமான முறையில அடிகாயங்களோட காணப்படுற அந்த சடலங்கள் காணப்படுறது வந்து அதிக அதிகரித்து காணப்படுது. என்ன இப்போதைய சூழ் ம்
அவ்வளத்துக்கு வன்முறைகள் வன்முறைகள் வந்து அங்கே பிரதேசங்கள்ல வந்து வடகிழக்குல வந்து கூடுதலா வந்து இந்த வன்முறைகள் வந்து இரண்டு. அதாவது இப்ப இந்த பவுனை வந்து முப்பத்தைந்து பவுனை மீட்பு தானே, அதுக்கான இந்த போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறத விட ஆக்ஷன் எடுக்கிற ஒரு நல்ல விஷயம்.
ம்
அதே போல வந்து இதுகளுக்குமான ஆக்ஷன் இதுகளை வந்து
வாழ்வெட்டு குழுக்களுடைய செயற்பாடுகள் அதிகமாக காணப்படுது வடகிழக்குல.
ஓ ஆ
அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பிறகு ஆஹ் ஒரு தான்றோடித்தனமாக வந்து சில இளைஞர்கள் செயற்படுறதால வந்து இவ்வாறான செயற்பாடு காணப்படுகிறது. போலீசாரும் அதுக்கு உடன்பாடா அல்லது ஏன் அவர்களை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்ற வந்து காலகாலமாக எழுப்பி வர ஒரு கேள்வி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரைக்கும் அந்த கேள்வி இருக்கு.
என்று வந்து
ஆஹ் வருங்கால பார்ப்போம்.
யாழ் போதனாவில் சிறுவன் மர்மச்சாவு, மாதிரிகள் கொழும்புக்கு. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரின் மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன.
ஆஹ் உண்மையிலேயே வந்து இப்ப இப்போதைய காலநிலை வந்து வெப்பநிலை அதிகம், திடீர் திடீர் காலநிலை மாற்றங்களால் வந்து நம்ம திடீர் மரணங்கள் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. ஆஹ் அதே நேரத்துல வந்து அது சிறுவனுக்கு வந்து வேற வருத்தங்கள் இருந்திருக்கலாம், அது கண்டுபிடிக்காமலும் இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
இப்ப நாங்கள் போதனா வைத்தியசாலையை நாங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை நாங்கள் இப்படி பெருசா பார்த்தாலும் சில விடயங்களுக்கு நாங்கள் கொழும்பத்தை நம்பி இருக்க வேண்டி இருக்கிறேன். முழுமையான வசதிகள் இன்னும் வந்து சேரையில.
உம்
ஒருவேளை அந்த வசதிகள் இங்க வந்திருந்தால் அந்த அந்த சிறுவனுடைய அடுத்த நோய் நிலையை வந்து முதல்ல கண்டறிஞ்சிருக்கலாம்.
கண்டறிஞ்சிருக்கலாம்.
அப்படியான விஷயங்களும் இருக்கு. அப்ப இன்னுமே அபிவிருத்தி அடையணும் என்றது வந்து காணப்படுகிறது.
டாக்டர் அர்ஜுனா தான் கேட்கணும்.
அர்ச்சனா அவர்கிட்ட அர்ச்சனா அவர்கிட்ட கேட்டா ஓகே கிடைக்கும்.
அசாதாரண காலநிலை இருபத்தாறு பேருக்கு பாதிப்பு.
இந்த இதே அசாதாரண இது வந்து பேப்பர்ல வந்த எண்ணிக்கை மட்டும் தான் இது.
அதான். ம்.
அப்ப இதுல வராமல் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுதான்.
ஓ, பாதிக்கப்பட்டது நிறைய பேர் இருப்பாங்க. வெப்பநிலையும் கூடத்தான்.
உம் தண்ணி அதிகமா குடியுங்கள் மக்களை.
இலங்கை
தண்ணியானது குடி தண்ணி.
இலங்கை வியட்நாம் இடையே ஐந்து ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்து. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் பல்வேறு துறைகள் சார்ந்த ஐந்து ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்திடப்பட்டுள்ளன என்று தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார மூன்று நாட்கள் பயணமாக வியட்நாமுக்கு சென்றிருந்தார். வியட்நாம் ஜனாதிபதி மாளிகையில் நேற்றைய தினம் இரண்டு நாடுகளுக்கும் உயர்மட்ட பிரதி பிரதிநிதிகளுக்கு இடையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன.
காலகாலம் ஒப்பந்தம் செய்கிறோம், நாடு முன்னேறின பாடு காணிலேயே
வெளிநாடுகளோட ஒப்பந்தம் செய்யற விதம்
செய்யற நல்ல விஷயம். எல்லா நாடுகளோடையும் ஒப்பந்தம் செய்யுங்கள். ஆஹ் முக்கியமாக சில வல்லரசு நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்வதை தவிருங்கள். ஏன்னா கடந்த அரசாங்கங்கள் அப்படி ஒப்பந்தம் செய்து எங்களுடைய தீவுகளையும் காணிகளையும் வித்ததாலதான் ஒரு அரகல என்று சார்ந்த ஒரு போராட்டம் உருவாகி இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கு.
வந்திருக்கு.
அப்ப நீங்களும் எந்த நாட்டுல பண்ணியிருக்கிற ஒப்பந்தம் வியட்நாம்னா பரவாயில்ல, ஓகே செய்து கொள்ளுங்கள், நல்லா சேர்ந்த எல்லா நாடுகளோட ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை.
வியட்நாம் வியட்நாம் ம்
ஆனா ஏதாச்சும் ஒரு பயனை காட்டுங்கள்.
ம் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் ஊடுருவியவர் நெடுந்தீவு கடலில் கைது.
என்னத்துக்கு அவன் அந்த குண்டு வச்சாக்களா அவங்கள பற்றி சொல்லியிருக்கா இல்ல வேற எதுமா?
சரி சரி, வேற வேற.
வேறையா?
ம் ராமேஸ்வரத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் ஊடுருவிய ஊடுருவிய நபர் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் நேற்று போலீசார் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மன்னாரிலிருந்து இந்தியாவின் ராமேஸ்வர பகுதிக்கு சென்று தஞ்சமடைந்த நபரே அங்கிருந்து மீண்டும் இலங்கைக்கு வருகை தந்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் ஐந்து பேர் வருகை த தரவிருந்தனர். எனினும் படகுகளில் ஏற்பட்ட பழுது காரணமாக அவர்கள் வராத நிலையில் குறித்த நபர் மட்டுமே இலங்கைக்கு திரும்பியுள்ளார் என்று முதற்கட்ட விசாரணைகள் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது.
சரி
தான் வந்ததும் பரவாயில்ல, அஞ்சு பேர் தலைவர் கூட்டி கூட்டிட்டு வர வேற இருந்திருக்கிறேன்.
சரி. இல்ல இதுல என்ன பிரச்சனைன்னா இந்தியாவில வந்து இன்னுமே இலங்கை அகதிகள் என்று ஒரு விஷயம் காணப்படுகிறது.
உம்
இவர்கள் என்னத்துக்காக சென்றார்கள் என்று பத்திரிகையில
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அகதியா போக வேண்டிய அவசியம் இல்லையே இந்தியாவில்.
இன்னொரு பக்கத்துல பார்க்க போனால் பயங்கரவாத தடை சட்டம் இன்றைக்கு இருக்குது.
ஆஹ் அப்படியா நோண்ட
அது என்றைக்கு அது நீக்கப்படுகிறதோ அன்றைக்கு நாங்கள் எப்படி வேறான நியாய கதைகள் கதைத்துக் கொள்ளலாம், அரசாங்கத்தில் கேட்கலாம், பார்ப்போம்.
கதைக்கலாம். ம் உள்ளுக்கு போய் பார்ப்போமா மூவி?
ம்
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு மூன்று மாதங்களில் மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு முறைப்பாடுகள்.
முறைப்பாடுகள் வந்திருக்கு, நடவடிக்கைகள் எத்தனை வந்திருக்குன்னு தானே பார்க்கணும். இதுல
அது சரிதான். ஆனா எந்த அரசாங்கம் கொஞ்சம் இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிராக வந்து நிறைய செஞ்சு கொண்டிருக்கு.
அப்ப காலகாலமாக லஞ்சங்கள் ஊறிப்போனவர்களை அகற்றி தான் இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டது என்றது வந்து உண்மை.
ஓ
ஒரு மாற்று வழியை தேர்ந்தெடுத்து இந்த முறை எங்களுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் செயற்பட வேண்டும் தானே.
ம்
அப்ப நல்ல ஒரு விடயம் லஞ்சங்களை ஒழிப்பது. இப்ப தற்காலத்துல பார்க்கும் பொழுது அது ஓகே, இப்ப இருக்கிற அரசாங்கம் ஓகே ஆக ஓகே நான் சொல்ற அளவுக்கு இயங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்குமோ எங்களுக்கு தெரியல.
சரி.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நாங்க சொல்லலாம்.
ஆனா உங்களுக்கு தைரியமும் கூட தான் என்ன பழைய அரசாங்கத்தை பயக்கிறது.
நான் பகைக்கலையடா, ஏடா எப்படி அவங்களும் நல்லது, இவங்களும் நல்லது, எல்லாம் நல்ல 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 எல்லாம் ஐக்கியம்.
வடிவா சொன்னீங்களே. வெளிநாட்டுக்கு தப்பியோரை மீள கொண்டு வர நடவடிக்கை. இது நீங்க அந்த சொன்ன மாதிரி தான் பயங்கரவாத தடத்தட்டையில எல்லாத்தையும் நீக்குங்க.
உம் நீங்க முதலாவது பயங்கரவாத தடை சட்டத்தை மட்டும் நீக்குங்கள். வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஜாலியா வந்து போவாங்களா, முதலீடுகளையும் நல்லா தருவாங்க, நாடு நல்லா செழிப்பா வளரும். அதெல்லாம் முதல்ல செய்யுங்க. இது என்ன பகிர்வாதையில் ஈடுபட்ட
பல்கலைக்கழக மாணவர் மரணம். பகுடிவதையில் ஈடுபட்ட எட்டு மாணவர்கள் கைது.
சில பேர் வந்து அந்த ஜோக் என்ற பெயர்ல கூட அந்த பகிடி வதைகள் அது இதுல செய்யறது. ஆனா எந்த வகையில செய்தாலும் பகிடி அதை வந்து முற்றாக தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று.
ம்
உங்களுக்கு அது ஜோக், மற்றவர்களுக்கு அது
அதான் அவற்றை மன உளைச்சல் தானே அது
மன உளைச்சலை உருவாக்கும். மாணவர்கள் மத்தியில், அதாவது படித்தவர்கள் நாளை சமூகத்தில் முக்கியமாக வரப்போறார்கள், அரசு உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வகையில வரப்போறாங்க பதவியில.
வரப்போறது. ம்
இப்ப நீங்களே எப்படி பக பகிடிவதையில் ஈடுபட்டால் வருங்காலத்தில் நீங்க எப்படி அரசு சேவையில் இருக்க போகிறீர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம்.
அது சரியா.
பகிர்வதையை நாங்கள் பல்கலையிலேயே நிப்பாட்டணும், நிப்பாட்டினால் அரசு சேவை வந்து ஒழுங்கா இயங்கும் என்றதை நாங்கள் பார்க்கலாம்.
ம்
உம் அடுத்தது
மாத்திரை சிறைச்சாலையில் கைபேசிகள் மீட்பு.
அங்க நல்ல கவரேஜ் வருமா?
அப்படி வேற இருக்கா?
ஆமா.
உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது.
உம் உள்நாட்டு துப்பாக்கி வெளிநாட்டு துப்பாக்கி
உள்நாட்டிலேயும் துப்பாக்கிகள் தயாரிக்கிறார்கள் தானே, அவ்வளவுக்கு டேலண்டான ஆட்களை நம்ம நாடு வச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் எல்லாத்தையும் தான் தயாரித்தவர்கள்.
ஆஹ் அது வேற விஷயத்துக்காக.
அது தயாரித்ததால தான் அவர்களை உலக நாடுகள் சேர்ந்து அழித்ததாகவும் கதை உண்டு. ஓகே, அதில் பார்ப்போம்.
உம் நெடுந்தீவுக்கு வாக்குப்பட்டிகள் படகு.
தேர்தல் ரெண்டா வாக்குப்பட்டி போகிறது பாரதம் சகஜம் தானே ராப்பா.
உம்
ஓகே, முக்கியமானதால் பெருசா இல்லை. அடிக்க நாங்கள் டக்கு அடுத்ததுக்கு போகலாம். தினக்குரலுக்கு
கோமவின் நாம உதயன் பத்திரிகையை முடித்துக் கொண்டு அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொள்வோம்.
முடியுங்கோ.
தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொள்வோமானால் உள்ளூராட்சி தேர்தல்கள் என்று எல்லா நியூஸ் பேப்பர்லையும் அதான் தலை தலை தலை
இன்றைக்கு தான் உள்ளாட்சி தேர்தல், நாங்கள் நாளைக்கு கட்டி சொல்லல. ஓகே,
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி சுவீகரிப்பு விவகாரத்தை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல தீர்மானம்.
வந்து வர்த்தக மாநில வெளி வெளியிடப்பட்டிருக்கு.
ஆ ஆ
ஸோ அது சம்பந்தமாக தான் நாங்கள் ஏற்கனவே அந்த இந்த இது தொடர்பான காணொலியை விரி விரிவாக போட்டிருக்கோம்.
ம் அடுத்தது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு முறைப்பாடுகள், இருபது பேர் கைது.
உதயன் பத்திரிகையில பார்த்த அதே நியூஸ் தான். வேற எது?
ம் இருபது பேரை கைது செய்திருக்கிறார்கள்.
இருபது பேர் கைது. இது புதிய வழி, நல்ல விஷயம்.
ம்
பெல்ட்
தரமற்ற மருந்துகள் அதிக விலைக்கு கொள்வனவு. ஹெகலியவின் கொள்கையை பின்பற்றுகிறதா அரசு?
வாசிப்போம்.
தரமற்ற மருந்துகளை அதிக விலை விலை கொடுத்து வாங்கும் ஹெகலியவின் கொள்கையை அனுர அரசாங்கமும் பின்பற்றுவதாக முன்னிலை சோசலிச கட்சி குற்றஞ்சாட்டியுள்ளது.
அனுர அரசு மீது இப்ப நான் குற்றம் சுமத்துவதற்கு முதல் கடந்த அரசாங்கங்கள் இருந்த காலத்துல வந்து தரமற்ற மருந்துகள் கூட விற்பனைக்கு வந்தது என்ற ஒரு கேஸ் கூட நடந்து கொண்டிருக்குது. அப்ப நாங்க அப்படியான பாததூரமான செயற்பாடு செய்து போட்டு இந்த அரசாங்கம் மீது நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை செலுத்துறார்கள் இவர்கள்.
உம் ஆனா மொபின் அரசரால் வந்து ஒரு குற்றச்சாட்டு செலுத்தும் போதுதான் அரசாங்கம் வந்து அதை ஒரு பார்க்கும், ஒரு ரியலைஸ் பண்ணி பார்க்கும்.
இங்க ரியாஸ் பண்ணி நல்ல விஷயம், குற்றச்சாட்டு வாரது நல்ல விஷயம்.
ஆனா குற்றஞ்சாட்டு நல்ல விஷயம்,
ஆனால் அது அவர்கள் ஒருத்தருடைய செயற்பாடை தடுக்கும் விதமாகவோ அதை வரக்கூடாது, இது செய்யக்கூடாது.
அப்படியான விஷயங்கள் செய்யக்கூடாது.
ஆனால் நல்ல விஷயம், குற்றச்சாட்டு வாரது நல்ல விஷயம். ஆனா குற்றச்சாட்டு ஆதாரத்துடன் சொல்லணும், அதுவும் ஒரு ஏற்கக்கூடிய விஷயம்.
உம் ஒரு இருக்கக்கூடிய விஷயம்தான். தேர்தல் சட்டத்தை பிரதமர் மீறிவிட்டார், பப்ரல் அமைப்பு குற்றச்சாட்டு
உம் கிட்டத்தட்ட இப்ப யாழ்ப்பாணத்துல கூட ஆஹ் கோயில் தலங்களை மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் போன்ற இடங்கள்ல கூட பிரச்சார மேடைகளாக இவர் பயன்படுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது.
என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இருக்கு.
ஒரு ஆளுங்கட்சி ஒரு பிரதமர் என்பது இது ரெண்டரை கோடி மக்களுக்கும் பொறுப்பானவர்.
பொறுப்பான
அப்ப அவரே இப்படி ஒரு வந்து கொள்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
வீடு புகுந்து கொள்ளை, சந்தேக நபர் கைதானார். எண்பது லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு.
காசுக்கு விற்பனை, நகை கொள்கை, சாரி நகை கொள்ளை கொள்ளை.
வீடு புகுந்து வீடு புகுந்து கொள்ளை
ஓகே, போலீசார் என்ன செய்கிறார்கள்?
புடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டாங்களா? நல்ல விஷயம்.
ம் எண்பது லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பான்.
அப்ப எத்தனை லட்சத்தை இப்படி எத்தனை வீடுகளில் கொள்ளை நடந்திருக்கும் என்றது ஒரு விஷயம்.
ம் கேள்விக்குறியான விஷயம்தான்.
உம்
அதுவும் தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாம எவ்வளவு கம்ப்ளைண்ட்கள் இருக்கு.
அதுதான் அதுதான் சொல்றேன். அடுத்தது என்ன,
இராணுவத்திடம் உள்ள தங்க நகைகளை ஆய்வுக்குட்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவு.
இது ஏற்கனவே நாங்க பார்த்த விஷயம் தான். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்துல அதிகமான நகைகள் வந்து இராணுவம் கைப்பற்றியிருந்தது. அந்த நகைகள் எங்க யாருடையன்னு பார்த்தா விடுதலை புலிகளுடைய வைப்பகத்துல காணப்பட்ட நகைகள் என்றும் சொல்றார்கள். ஆஹ் அந்த வைப்பகம் என்றாலே அது மக்கள் வைத்த இதுதானே.
ம்
இதுல வந்து இன்னொரு பிரச்சனை என்னன்னா, முஸ்லிம் கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், அது முஸ்லிம் மக்களுடையது என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லிம்கள் வடக்கில் இருந்து வெளியேற்றும் போது அவர்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக விடுதலை புலிகள் புடுங்கின நகைகள் தான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் வந்து நாங்கள் முஸ்லிம்களுக்கு கொடுங்கள், ஆஹ் தமிழர்களுக்கு கொடுங்கள்னு சொல்லல, யாருக்கு அந்த நகை சேரணுமோ அவர்களுக்கு ஒப்படையுங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வைப்பகத்தில் இருந்தது என்றால் யாருடையது நாங்கள் உறுதிப்படுத்த அதை பார்ப்போம்.
ம்
நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு, சரியான ஒரு முடிவு வந்து வந்து வரும்.
பிரபாகரனின் பெயருடன் என்பிபி பிரச்சார பாடல்கள் எமக்கு தொடர்பில்லை என்கிறது என்பிபி.
என்னவா என்னவா பிரச்சனை?
இது அந்த ஒரு பாடல் ஒன்று கொஞ்ச காலமா சமீபத்துல வந்து சமூக வலைத்தளங்கள் உலாவி கொண்டு வந்திருந்ததானே, பிரபாகரனின் பாட அவரின் பெயர்களை வைத்து, அதாவது என்பிபி அரசாங்கம் வந்து தங்களது கொள்கைகளும் அவரது கொள்கைகளும்
ஆஹ் அண்மையில வெளியிடப்பட்டது அந்த பாடல் வந்து என்பிபி தாங்கள் வெளியிடவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்கள். என்ன?
உம்
ஓகே ஓகே சரி. தேர்தல் சட்டத்தை அப்புறம் ஓகே பார்த்துட்டோம்.
பிரதமர் மீறிவிட்டார்.
என்ன உம் வேற எது முக்கியமானது?
உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
உள்ளே போய் பார்ப்போம். இலங்கை வியட்நாம் இடையே நான்கு புரிந்த ஒப்பந்தங்கள் பார்த்துட்டோம். பயன்படுத்தி உள்நாட்டு செய்தியை நாம காணும் எங்களுக்கு உள்நாட்டு.
வெளிநாட்டு வசதி வாசிக்கிறார்.
ஓகே, இவ்வளவுதான் முக்கியமான செய்திகளாக காணப்படுகிறது. நாங்கள் muspaththi சொந்தங்களுக்கு நன்றிகள்.
நன்றி. நாளை உங்களுடன்.
இணைந்து கொள்கிறோம். மொபின் நவீன்.
ஓகே.